இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த 035ங்கிற சிறந்த எண்களை நம்ம எடுத்திருந்தோம். அந்த எண்கள் எப்படி வந்து இந்த 035ங்கிற நம்பர் இந்த மாதம் வந்து பயணித்தது. ஓகேங்களா? ஆல் போர்டில் இந்த 035ங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது மாதத்தின் முதல் நாளிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா 035ங்கிற நம்பரை ஆல் போர்டு அப்படிங்கிற மாதிரி தினமும் ஒரு செட்டு பயன்படுத்திட்டு வாங்க. ஓகேங்களா? அந்த நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு எண் அடுத்த நாள் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாளும் அதே 035ங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரணும். ஓகேங்களா? அதே போல் அந்த 035ங்கிற நம்பரை ஆல் போர்டாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே நீங்கள் அதை பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருந்திருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம எப்படியெல்லாம் இந்த 035ங்கிற நம்பர் இந்த மாதத்தில் வின்னிங்காக ஆல் போர்டில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் நாளே பாருங்கள் 5 0ன்னு இருக்கும். அப்புறம் 05 30 300 அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன்ஸ் 3 0 0 5 5 5 5 0 3 3 0 0 5 5 3 3 5 5. ஓகேங்களா? நேற்று வரை அக்ஷயாவில் நடைபெற்ற ஆட்டங்கள் வரை நமக்கு இந்த 035ங்கிற நம்பர் இப்படித்தான் வந்து வின்னிங்காக வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த மாதமே வந்து சிறந்த ஒரு எண்களை வந்து நம்ம சூஸ் பண்ணி நல்ல ஒரு ஆல்போர்டு மெத்தடையும் நல்ல ஒரு டபுள்ஸ் எண்களையுமே கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த மாதம் நாம் கொடுத்த 2 7 9ங்கிற நம்பர்லேருந்து டபுள்ஸ் எண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 முறை வந்து வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? 9 முறை வின்னிங் வந்திருக்கும். அதில் 22 மட்டுமே 2 முறை வின்னிங் வந்திருக்கும். 77 ஒரு முறை வந்திருக்கும். 99 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 முறைங்கிற மாதிரி அந்த 2 7 9 பயன்படுத்தியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு 6 முறை வந்து டபுள்ஸ் எண்கள் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? 6 முறை. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த மாதம் இந்த 035ங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது எத்தனை டபுள்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடங்களில் நாளைக்கு வின்வினுக்கு இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத ஒரு சிறப்பான கணிப்பை நீங்களே எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதம் வந்து இந்த 00 33 55ங்கிற நம்பர் எத்தனை முறை வந்து பயணிச்சது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் இந்த 55 பாருங்கள், ஏசியில் வின்னிங் ஆகிருக்கும். அடுத்து இந்த 55 ஏபியில் வின்னிங் வந்திருக்கும். அடுத்து இந்த 33 ஏபியில் வின்னிங் வந்திருக்கும். அடுத்து இந்த 55 வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் நேற்று நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் வின்னிங்காக வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதமும் சிறந்த எண்களை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த 55ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இந்த மாதம் 3 முறை வந்து நேற்று வரை வந்து வின்னிங் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இந்த 33 அப்படிங்கிறது ஒரு முறை வின்னிங் வாங்கியிருக்கு. இந்த 00 அப்படிங்கிறக்கூடிய இந்த எண் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. முடிந்தவர்கள் இந்த கடைசி ஒரு 3 நாட்கள் வந்து இந்த 00 எண்களை பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இது உங்கள் கணிப்பில் தினமுமே வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் அதை ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா?
அதனால் இந்த மாதமே நம்ம வந்து நல்ல கணிப்புகளையும் நல்ல ஒரு ஆல்போர்டு மெத்தடுகளையுமே நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த மாதம் இப்படித்தான் வந்து இந்த 035 இந்த 279ங்கிற நம்பர் வந்து எப்படி ஆல்போர்டாகவும் டபுள்ஸ் எண்களாகவும் வின்னிங் வந்தது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க. அடுத்து இந்த ரெண்டு எண்களோட தொடர்பு எண்களை வச்சு ஏபிபிசி ஏசியாக எப்படி வின்னிங் வாங்கியிருப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா?